Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கொள்ளு லட்டு செஞ்சுருக்கேங்க, அருமையான சுவையில். இது பெங்களூரில், அதாவது கிராமத்தில் இது ஃபேமஸான ஒன்று. எங்கள் பாட்டி இதை அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க போகும்போதெல்லாம் சின்ன வயசில். Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இதில் நிறைய சத் சத்துகள் அதிகமாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இது கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய, அதாவது இந்த காலத்து பிள்ளைகளெல்லாம் நிறைய சாப்பிட்டு ஜங்க்ஸ் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு குண்டாயிட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொள்ளு லட்டெல்லாம் கொடுத்தீங்களன்னா விரும்பி சாப்பிட்டு அவங்க இளைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி லட்டெல்லாம் செஞ்சு கொடுங்க. இது பாரம்பரியமான லட்டு. தமிழ்நாட்டில் செய்கிறாங்களான்னு எனக்கு தெரியல, ஆனால் பெங்களூர் கர்நாடகாவில் செய்கிறாங்க. இது வந்து கொள்ளு நான் க்ளீன் பண்ணி இதில் போட்டு வச்சுருக்கேங்க. இதை வந்து நான் ஊற வைக்கையில் அப்படி டைரெக்டாகவே வேக வைக்க போகிறேன். வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு நான் வேக வைக்க போகிறேன். இந்த கொள்ளு நல்லா வேகணுங்க. நல்லா வெந்தால் தான் இதை லட்டுக்கு நல்லா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஒரு அரைக்குறையாக வேகவே கூடாது. பாருங்கள், வெந்துருச்சு. நான் செக் பண்ணி பார்த்தேன், நல்லாவே வெந்துருச்சு. ஊற வச்சு இது லட்டு வே பிடிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம ஊற வச்சு செஞ்சோம்னா அது ரெண்டு நாளைக்கு வச்சு கூட சாப்பிட முடியாது. அதனால் நான் சொன்னேன். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாம் வடிகட்டி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு இதை இந்த தண்ணியை வந்து நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வடிகட்டின கொள்ளை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம இது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ வெல்லம் வந்து இரநூறு கிராம் கொள்ளுக்கு இரநூறு கிராம் வெல்லம், நூற்றி ஐம்பது கிராம் கொள்ளு போட்டிருக்கேன், நூற்றி ஐம்பது கிராம் வெல்லங்க, அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் கால் கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிட்டேன். அதில் வந்து வெல்லத்தை போட்டு நம்ம கரைச்சிக்கணும். அதுக்குள்ளே நான் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேங்க. அது வந்து ஒரு ஐம்பது கிராம் இருந்தால் போதும், நிறையெல்லாம் தேவையே இல்லை. அதுக்கு கொஞ்சமாக இருக்கணும், அந்த அளவு இருந்தால் போதும். இப்போ அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பானா ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது, பெருசு பெருசாக தெரியக்கூடாது, ஓரளவு இருக்கணும். அந்த அளவுக்கு நான் பாருங்கள் அரைச்சி வச்சுட்டேன் ஒரு பக்கம். அதுக்குள்ளே இந்த வெல்லம் காயறதுக்குள்ளே இதை நான் அரைச்சி வச்சுட்டேன். இப்போ இது வந்து கரைஞ்சிருச்சு வெ வெல்லம். அதை வந்து வடிகட்டி வச்சுட்டேன் நான். அது உங்களுக்கு நான் காட்டல, அது வடிகட்டிட்டேன் நான், கல் இருந்தது. இப்போ நான் சும்மா ஒரு நூல் இப்படி வர்ற மாதிரி இருக்கணும். அந்த டைமில் இந்த விழுது கொள்ளு விழுது நம்ம சேர்த்திடலாம். ரொம்ப பாகெல்லாம் பிடிக்கவே கூடாது, சும்மா ஒரு நூல் விட்டு போகணும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நான் வேர்க்கடலையும் இதில் சேர்த்திடுறேன். சேர்த்தி எல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம்.
வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இது கண்டிப்பாக சாப்பிட்ணுங்க. டயபெட்டிக் பேஷண்ட் கூட சாப்பிட்லாம். அவங்க கொஞ்சம் இது அதில் கொஞ்சம் இது போடாமல், அதாவது சுகர் கொஞ்சம் கம்மி பண்ணி கூட சாப்பிட்லாம். இல்லைன்னா ஒரு லட்டு சாப்பிட்றதுக்கு அரை லட்டு சாப்பிட்லாம். அதனால ஒன்றும் ஆகாதுங்க. அவங்க வாக்கிங் போகிற மாதிரி இருந்தால் ஒரு லட்டு கூட சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த காலத்து டயபெட்டிஸ் பேஷண்ட்டெல்லாம் வாக்கிங் போகிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கேங்க. நெய் ஊற்றினா தான் இந்த லட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டு தெரியும். ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்கு நெய் கொடுக்கணும். சின்ன வயசுலேருந்தே நெய் கொடுத்து பழகணுங்க. அப்போ தான் உடல் வலிமையாக இருக்கும் அவங்களுக்கு. நம்ம ஐம்பது அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு அப்படி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குறைவாக கொடுக்கலாம். அவங்க வந்து ஆக்டிவிட்டீஸ் வேலையெல்லாம் கம்மியாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக சாப்பிட்லாம். சாப்பிடாமலாம் இருக்கவும் கூடாதுங்க. சாப் சாப்பிட்ணும், ஆனால் கொஞ்சமாக சாப்பிட்ணும். குழந்தைங்கள்லாம் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். அவங்கள நல்லா விளையாட வைக்கணும். இப்படியெல்லாம் நிறைய இருக்குங்க. அந்த காலத்தில் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்தாங்க. இப்போ தான் பிள்ளைங்க விளையாடுறதே இல்லை. இப்போ நான் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ வடை சட்டி எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டாச்சு. எதுக்குன்னா இந்த தேங்காய் துருவி வச்சுருந்தேன். இந்த தேங்காய் கோட்டிங் கொடுக்கறதுக்காக நான் வச்சுருக்கேன். அதை வந்து இதில் போட்டு நல்லா வறுத்து எடுக்கணும். ஏன்னா இந்த பச்சையாக போடக்கூடாது. நம்ம இன்னும் கொஞ்சம், அதாவது காலையில் செஞ்சால் சாயங்காலம் வரைக்கும் சாப்பிட்றதுக்கு இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்ற ஒரு இதுக்கு ஸ்வீட் கிடையாது. இது ஒரே நாள் சாப்பிட்ற ஸ்வீட் தான். சீக்கிரம் கெட்டு போயிடும். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு நாள் சாப்பிட்லாங்க. அந்த மாதிரி இது வேக வச்சு நம்ம செய்கிறோம் இல்லைங்களா, அதுதான். இது ஒரு நாள் ஸ்வீட் தான். இப்போ நான் அது கோட்டிங் கொடுத்தாச்சு. கோட்டிங் கொடுத்துட்டு எல்லா எல்லாத்தையுமே கோட்டிங் கொடுத்து எடுத்து வச்சுட்டேங்க. அருமையான இந்த ஸ்வீட்டு நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. கை கால் வலி இருக்கிறவங்க இது கண்டிப்பாக சாப்பிட்ணும். குண்டாக இருக்கிறவங்க இது கண்டிப்பாக சாப்பிட்டே தீரணும். Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் லைக் கொடுங்க. ஒவ்வொருத்தரும் இது கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய ஸ்வீட். Thank you for வாட்சிங்.